ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது ஜிலேபி மீன் தான். இங்கே பார்த்தீங்களா, ஜிலேபி மீன். எதுவுமே போடாதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா அடியில் பிடிக்கும். அதனால் எதுவும் போடாதீங்க. இங்கே பாருங்கள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது மூணும் போட்டு ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இது மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு 1 ஹவர் ஊற விட்ருங்க. ஊற விட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்களா? நான் கையை வச்சே மறைச்சிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? இது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்களேன், சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் போதாதுங்களா? அதுதான் நல்லா. நாங்கள் வீட்டில் இன்றைக்கி புளியோதரை சாதம், புளியோதரையும் லெமனும் ரெண்டு சாதமும், அதுக்கு மீன். ஆமாம், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். சரிங்களா? இது வறுக்கும்போது கூட இந்த பாருங்களேன், இப்படி கொஞ்சம் வறுத்துங்க. இந்த சைடு இந்த சைடு வறுத்துட்டு இப்படி கொஞ்சம் நிப்பாட்டிங்க, நிப்பாட்டியும் வருங்க. அப்போ தான் வந்து நல்லா வறுக்கும், வறுத்து போகும். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். இங்கே பார்த்துங்க, எப்படி ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம், 2-3 நிமிஷம் விட்டிங்கனாவே மீன் வறுத்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆமாம், இது மாதிரி செஞ்சு நீங்களும் வறுத்து சாப்பிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சா எப்படி இருக்குதுன்ட்டு, சரிங்களா? சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கே.